விண்வெளிக்கு முதலில் சென்ற மனிதர், நிலவில் முதலில் கால் வைத்தவர், விண்வெளி நிலையத்தில் அதிக நாட்கள் தங்கியவர் என விண்வெளிக்கு செல்வது குறித்தே வரலாற்றில் அதிகம் விவாதிக்கப்பட்டது. ஆனால் அந்த வீரர்கள் பூமிக்கு திரும்புவது குறித்து செய்திகளுக்கு வரலாற்றில் அதிக முக்கியத்துவம் தரப்பட்டதில்லை. அந்த விடயங்களெல்லாம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி முற்றிலுமாக மாறியது. பதினேழு நாட்கள் விண்வெளிக்காக சென்றிருந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கல்பனா சாவ்லா உட்பட nasa வின் விண்வெளி குழுவினர் ஏழு பேர் அன்று கொலம்பிய விண்கலத்தில் பூமி திரும்பிக் கொண்டிருந்த போது அமெரிக்க கென்னடி விண்வெளி நிலையத்தில் தரையிறங்குவதற்கு சில நிமிடங்களே இருந்த நிலையில் அந்த விண்கலம் வெடித்து சிதறியது. விண்கலத்தில் இருந்த அனைவரும் உயிரிழந்தனர். பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய அந்த சம்பவத்திற்கு பிறகு விண்வெளி வீரர்களை பூமிக்கு அழைத்து வருவதில் nasa அதிக கவனம் செலுத்தத் தொடங்கியது. sunita williams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஐந்தாம் திகதி போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றனர். இவர்கள் சென்ற இந்த விண்கலம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஆளில்லாமல் பூமி திரும்பியது. இருநூற்றி எழுபது நாட்களுக்கு மேலாக அவர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்க வேண்டி ஏற்பட்டது இதனால் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி சென்ற இவர்கள் வெறும் எட்டு நாட்கள் பயணத்தையே திட்டமிட்டிருந்தனர். ஆனால் ஒன்பது மாதங்கள் கடந்துவிட்டது. தற்போது elonmusk இன் spacex dragon விண்கலம் மூலமாக புதிய குழுவினர் விண்வெளி நிலையத்தை சென்றடைந்துள்ள நிலையில் இரண்டு நாட்களில் sunita மற்றும் புட்ச் பூமிக்கு தங்களது பயணத்தை தொடங்குவார்கள். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள சக பணியாளர்களுடன் சேர்ந்து இவர்களும் பூமிக்கு திரும்புகின்றனர். அவர்களுக்கு பதிலாக தற்போது spacex நிறுவனத்தின் க்ரூ டென் விண்கலத்தின் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்றுள்ள ரஷ்யா, ஜப்பான் மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த நான்கு விண்வெளி வீரர்களும் அங்கு பணிகளை தொடர்வார்கள். இவ்விரு குழுக்களுக்கான பணி பரிமாற்றம் இரண்டு நாட்கள் நீடிக்கும். அதன் பிறகு பழைய குழுவினர் பூமிக்கு திரும்பும் பயணத்தை மேற்கொள்வார்கள். ஆனால் பூமியில் பாதுகாப்பான மறுநுழைவுக்கான சூழ்நிலைக்காக காத்திருக்க நேரிட்டால் இன்னும் சிறிது தாமதம் ஏற்படலாம் என சர்வதேச விண்வெளி நிலைய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். எனவே இவர்களின் வருகைக்காக முழு உலகமே காத்திருக்கின்றது. நாங்களும் காத்திருப்போமே.